வணக்கம் மேடம்.
வணக்கம்.
நிறைய ஆண்களுக்கு இன்னைக்கு குழந்தை பிறக்கிறது இல்ல, அதுல டிலே ஆகுது. அது என்ன பிரச்சனை மேடம்? அதுக்கு என்ன தீர்வு கொஞ்சம் சொல்லுங்க.
ஆண் பிள்ளைங்கள் இருக்கும்போது ஸோ படிக்கிற காலத்தில் பேரண்ட்ஸ் திட்டுவாங்க, டீச்சர்ஸ் திட்டுவாங்கன்றது கொஞ்சம் கண்ட்ரோலாக இருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் வரும்போது சின்ன பிள்ளைங்க என்ன பண்ணும், ஒன்றும் தெரியாது, பசங்க இதை சொல்கிறாங்க அதை சொல்கிறாங்கன்னு தேவையில்லாமல் ட்ரக் அடிக்ட் ஆகிறது இருக்காங்க, ஸ்மோக் ஜாஸ்தி எடுக்கிறவங்க இருக்காங்க.
ஆமா. ம்.
இப்போ சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் தேவையில்லாத கைப்பழக்கத்துக்கு போகிறாங்க. ஸோ அது நல்லதா கெட்டதான்னு கூட தெரியறதில்ல அந்த பிள்ளைங்களுக்கு.
ஓ. ஆமா, ஆமா.
வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் இதை சொன்னா எனக்கு தெரியாது அதை பற்றி, அது நல்லா இருந்தது, அந்த பழக்கத்தை நான் கண்டினியூ பண்ணிட்டேன்னு சொல்கிற பிள்ளைங்க அதிகம். எங்களுக்கு ஒரு சில ஃபோன் கால் வரும், என் பையன் நைட்டில் இது மாதிரி ட்ரெஸ் எல்லாம் ஈரமாகுதுங்கன்னு பேரண்ட்ஸ் கால் பண்ணி சொல்லுவாங்க.
ம். ஓ.
அதுக்கப்புறம் அந்த பிள்ளைங்களை கூப்பிட்டு நம்ம கவுன்சிலிங் கொடுத்து விசாரிக்கும் போது தான் சொல்லுது, அந்த சின்ன பிள்ளைங்களுக்கு 14 வயசுலேருந்தே கைப்பழக்கம் இருக்குது. ஏன்னா விஷயம் என்னன்னு தெரியாது, ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க இது மாதிரி பண்ணால் நல்லா இருக்கு அப்படின்ட்டு சின்ன சின்ன பிள்ளைங்க அடிக்ட் ஆகிட்டு அந்த ஏஜ்லேயே வந்து ஸோ பேரண்ட்ஸுக்கு தெரிஞ்சால் ஒரு சில பசங்க என்ன பண்ணும், பேரண்ட்டுக்கு தெரிஞ்சால் நம்மளை தப்பாக நினச்சிடுவாங்களோ அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்க தேவையில்லாத பழக்கத்துக்கு அடிக்ட் ஆகுறது.
ம். ஆமா. ஆமா. ம்.
அது மாதிரி கண்டிப்பாக இது ஆரம்ப காலத்திலே வந்து நம்ம அதை சரி பண்ணால் வளரும் போது இருக்க ஆண் பிள்ளைகளுக்கு வரக்கூடிய நரம்பு தளர்ச்சியை சரி பண்ணிக்கலாம், ஆன்ம சம்பந்தப்பட்ட பிரச்சனையை சரி பண்ணிக்கலாம்.
இதுக்கப்புறம் அவங்களுக்கு பாதிப்பு வருமா மேடம்? இந்த மாதிரி? ம். ஓ. ம்.
இன்னும் நிறைய பிள்ளைங்களுக்கு என்ன போகும், விதைப்பையில ப்ராப்ளம் வர ஆரம்பிக்கும். அது ஆரம்ப காலத்திலே பேரண்ட்ஸ் வந்து கவனிக்கும் போது விதைப்பையில வரக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணிக்கலாம்.
ஓ.
இந்த மேரேஜ் ஆகும்போது அவங்களுக்கு குழந்தை இல்லை இன்மைன்ற பிரச்சனை வராம பார்த்துக்கலாம்.
ம்.